அது எங்கள் இசை குடும்பம் வந்து அடிக்கடி சந்திக்கிறதுன்றது கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வரும்போது நாங்களே பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. அண்ணன் டி ராஜேந்தர் அவர்கள் பேசும்போது வந்து ராஜ்குமார் சொன்ன மாதிரி எல்லாருடைய மனசில் இருக்கிறது மொத்தத்தையும் மிக உணர்ச்சி பூர்வமான ஒரு நல்ல தமிழில் எல்லாருக்கும் புரியும்படியாக அவர் விளக்கிட்டார். இதுக்கு மேலே எங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதுதான் உண்மை. இருந்தாலும் இப்போ நான் வந்து முதல் முதல்ல என்னுடைய ரெக்கார்டிங் வாசித்தது Shankar Ganesh ரெக்கார்டிங். என்னுடைய முதல் ரெக்கார்டிங் 1975 ஞாபகம் இருக்குது. ஸோ அங்கே தொடங்கி இருக்குது என்னுடைய வாழ்க்கை. அதே மாதிரி நான் வந்து தேவா அவர்களோட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் எங்கள் அப்பா நிறைய ஒர்க் பண்ணியிருந்தார். நான் அவரை முதல் முதல்ல பார்த்தது வந்து ஹெச்எம்வி அண்ணே, ஹெச்எம்வி ஓகே. எல்லாருமே சீனியர்ஸ். அதுதான் சொல்ல வரேன் நான். என்னென்னா, இப்போ எங்களுக்குள்ளார இருக்கிறது நம்மளை எல்லாருக்குள்ளேயும் நம்மளை இணைக்கிறது இசை மட்டும்தான். அதுக்கு அப்பாற்பட்டு நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. இதில் எல்லாருடைய நோக்கமுமே நான் நீங்கன்னு கிடையாது. யாராக இருந்தாலும் நோக்கம் என்னென்னா வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிக்கணுன்றது தான் நோக்கம். ஒவ்வொருத்தர் எடுக்கும் அணுகுமுறை வேறு வேறு. ஆனால் எல்லாருக்கும் இருக்கிறது சாதிக்கணும் வாழ்க்கையில். சில பேருக்கு பணம் சாதிக்கணும், சில பேருக்கு புகழ், சில பேருக்கு வேற என்னமோ, ஒவ்வொருத்தருடைய ஆசைகள். அந்த திறமை இருந்தும் சில பேரால தான் சாதிக்க முடியுது. அது ஏன்ற கேள்வி எல்லாருக்கும் எழுந்திருக்கும். ஏன்னா சாதிக்காதவங்களாம் திறமை இல்லாதவங்க இல்லை. அப்படின்னா எது நிர்ணயம் பண்ணுறது? ஒரு சாதிப்பு அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுறது திறமை மட்டும் அல்ல. அங்கே ஒருத்தன் இருக்கான், அவன் தர்றது தான். ஸோ அதுக்குன்னு நம்ம வந்து அவன் கொடுக்கலையே அப்படின்னு விட்டுறக்கூடாது. நம்ம வாழ்க்கை இருக்க, நம்மளுக்கு இந்த மனித வாழ்க்கை கொடுக்கப்பட்டதே நம்ம வந்து நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குதோ அதில் தொடர்ந்து நம்முடைய முயற்சி போயிட்டே இருக்கணும். வர்றது வருது, வராத போகுது, வேறு விஷயம். நம்மளுடைய முயற்சிகள் எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது. நான் முதல் முதல்ல சித்தார்த்துக்கு சொன்னது அந்த வேலை தான் சொன்னேன். ஏன்னா அண்ணன் கணேஷ் பேசும்போது எனக்கு ஒரு சின்ன, அவர் சொன்னதுக்கு எனக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு ரொம்ப பெருசாக தெரிவாங்க. அதாவது சில தலைமுறைகளுக்கு சில விஷயங்களில் இதுக்கு மேலே இல்லைன்னு நினைப்போம். அடுத்த தலைமுறை வரும்போது அந்த ஆள் மாறிடும், அந்த ஈடுபாடு மாறிடும். ஏன்னா மக்கள் மாறிடுறாங்க, அடுத்த தலைமுறை வருது. அந்த மாதிரி என்றைக்குமே நான் நிறைய பேர்கிட்ட இதுக்கு முன்னாடியும் பத்திரிகை மூலமாகவும் என்னை நேர்காணல் மூலமாகவும் சொல்லியிருக்கேன், ஒருத்தரை அடையாளப்படுத்திக்கிட்டு இவர் மாதிரி நான் வரணும்னு தயவு செஞ்சு அது முயற்சியாக பண்ணாதீங்க, உங்களால் வர முடியாது. நீங்கள் ஒன்று அவருக்கு மேலே ஒரு படி இருப்பீங்க, இல்லைன்னா அவருக்கு கீழே ஒரு படி இருப்பீங்க, அவருக்கு சமமாகவே வர முடியாது.
இது எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. ஸோ அதனால் நம்ம மனசில் இருக்கும்போது நான் அந்த மாதிரி வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. நான் நானாக வரணும். உங்களை மற்றவங்க அடையாளப்படுத்துகிற மாதிரி இருக்கணுமே தவிர நீங்கள் மற்றவங்களை அடையாளம் காட்டி அந்த மாதிரி வளரணும்னு முயற்சி பண்ணாதீங்க. அது வரவே வராது, யாருக்குமே வராது. இங்கே இருக்கிற யார் மாதிரியும் யாரும் வர முடியாது. அவங்க அது ஒரு டிஎன்ஏ மாதிரி அவங்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அவருக்கு கிடைத்த பெருமை அவருக்கு மட்டும்தான். அதை வந்து ஒரு உந்துதலாக வச்சுட்டு இந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறது வேற. பட் அதுவே நம்ம டார்கெட்டாக இருக்கக்கூடாதுன்ற நான் வாழ்க்கையில் அதுவே நம்மளுடைய அளவுகோல் கிடையாது. உலகம் ரொம்ப பறந்தது, முன்ன இருந்த மாதிரி இல்லை. இப்போ அவர் வந்து உண்மையிலேயே சிவமணி நானும் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 400 படம் ஒர்க் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். என்ன சிவமணி, உங்ககிட்ட இவங்கெல்லாம் பார்த்ததும் இல்லை யாருமே. மதியம் வந்து கொளுத்தும் வெயில், சென்னையில் வந்து இந்த இப்போ இருக்கிற வெயில் இருக்குங்களா, இதுக்கு ஒரு 2 மடங்கு இருந்திருக்கும். ரெக்கார்டிங் தியேட்டருக்குள்ளார வந்து கரண்ட்டு போயிடுச்சுன்னா இந்த மொத்த ட்ரம் செட்டையும் வெளியே வெயிலில் உட்கார வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆள் சிவமணி. டெடிகேஷன், அதான் சொல்கிறேன், we need dedication. ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா அதில் டெடிகேஷன், நம்ம வாழ்க்கையே அதுவாக மாறணும். அந்த டெடிகேஷன் இருக்கவங்க மட்டும்தான் சாதனையாளராக ஆகலாம். அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அந்த மாதிரி ஆளுகள் தான். அதை வந்து இது எனக்கு தெரியுமே அப்படின்னு கிடையாது. வாழ்க்கையில் கற்றுக்க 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 நம்மளுக்கு எவ்வளோ தெரியலன்றது நம்மளுக்கு தெரியும். ஏதாவது ஒன்றுத்துல ஆழமாக இறங்க இறங்கத்தான் வந்து தெரியும். புரியாமல் குதிச்சிடலாம். ஆனால் ஆழம் தெரிஞ்சவன், ஒழுங்காக பயிற்சி பெற்றவனுக்கு தெரியும், இவ்வளோ ஆழத்தை நான் குதிக்க மாட்டேன்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும், ஆனால் செய்ய மாட்டான். தெரியாதவன் தான் குதிப்பான் கண்ணை மூடிட்டு. அதனால் வந்து my advice to Siddharth, you are a very blessed person, first point. அதாவது தாய் தந்தையை பெருமைப்படுத்தியிருக்க, நீ வந்த வழி உன்னுடைய குடும்பத்துக்கு பெருமை சேர்த்திருக்க, உங்கள் அப்பா மூலமாக உன்னை தெரிஞ்சவங்க இருக்காங்க இல்லையா, அதாவது மற்ற இசை கலைஞர்கள், இந்த இசை குடும்பத்துக்கு நீ பெருமை சேர்த்திருக்க, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்க. ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா இசை கலைஞர்களும் முக்கியமாக வந்து இந்த ரெக்கார்டு பிரேக் பண்ணது கூட சிவமணி தான். He has taken from a small Chennai town boy to an international figure. அது ஒரு why is not that a record கேட்குறேன் நான். What is that? இது இவங்களால தான் முடியும். ட்ரம்ஸ்ன்றது is not our instrument, it's a western இன்ஸ்ட்ருமெண்ட்ன்றதே இல்லை. I can do that அப்படின்னு ப்ரூவ் பண்ணது சிவமணி. அதாவது பிரேக்கிங் தி பேரியர்ஸ். இவங்க தான் பண்ணணும் இல்லை, நானும் பண்ணுவேன், அவங்களோட சிறப்பாக பண்ணுவேன், அவங்களுடைய களத்தில் இறங்கி அவங்க ஆட்டத்தை நான் சிறப்பாக ஆடுவேன் அப்படின்னு. அது ஒரு உந்துதலாக எடுத்துட்டு அடுத்த ஒரு கட்டத்துக்கு வந்திருக்காப்புல. Now and you all people, all இசைக்கலைஞர்கள், மேடை கலைஞர்கள் கூட நான் சொல்கிறேன், நீங்களாம் வெளிநாட்டுக்கு போய் பண்ணுறீங்க இசை நிகழ்ச்சிகள், நீங்கள் எல்லாருமே இசை தூதர்கள். You are all ambassadors of this country and our music, our culture. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். Okay, you are going to carry the pride of India.
நீ ஒன்று பண்ணியிருக்க, அங்கே பதிவாக இருக்குது, அது இந்தியான்னு போடும்போதே the whole 1 பில்லியனுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்ம பாப்புலேஷன் you are ரெப்ரசன்டிங்கன்றதை நீ மனசில் வச்சுக்கணும். And please dedicate your life to music because you have chosen that. அதில் ரெண்டாவது யோசனையே வேண்டாம். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க மாத்திரம் இல்லை, இசைன்னு தேர்ந்தெடுக்கிற யாருக்குமே இசைக்கு நம்ம தேவையில்லை, நமக்கு தான் இசை தேவை. இசைக்கு நான் பண்ணணும்னு, நான் மியூசிக் பண்ணால் தான் வந்து கேட்க போகிறாங்க, இல்லை இவர் பண்ணால் தான் கேட்க போகிறாங்க, இல்லை நீ ட்ரம்ஸ் வச்சாதான் அந்த ட்ரம்ஸ் நமக்கு தான் தேவை. ஆமாம், நீ அப்போ வந்து பக்கெட் எடுத்துன்னு போறியா, ஸ்பூன் எடுத்துன்னு போறியா, இல்லை பெரிய அண்டால வாளியில் எடுக்கிறியான்றது உன்னுடைய ஆசையும் உன்னுடைய ஆதங்கம் தான். So the more you dive inside, the more you get. இவங்க தாத்தா கூட கூட நான் வாசிச்சிருக்கேன் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது கேவிஎம் கிட்ட. Such a wonderful person. அவர் வந்து மனதார வாழ்த்தி எப்பவுமே ரொம்ப நேசிப்பார். இந்த சிவமணியும் சரி நானும் சரி போகும்போது அவ்வளவு பாசத்தோடு எங்களை வந்து நாகியை கூட அவ்வளோ பாசமாக பார்த்துருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். எங்கள் கூட அப்படி பழகியிருக்காரு. இப்போ இந்த ஒரு கணத்தில் நான் வந்து ஞாபகப்படுத்திக்கிறேன். அண்ட் அவங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்துருக்க, நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்க, எல்லாருக்குமே பெருமை சேர்த்துருக்க. I wish you all the very best. நீடூழி வாழ்க, இன்னும் பெருமைகளை சேர்க்க. Thank you very much.